அந்த டிக்கெட்லாம் லீக் ஆச்சு, அதுல என்னன்னு போட்டிருக்கு? ஜோசப் விஜய். எங்க அண்ணனுக்கு இது போதும், எங்க அண்ணன் இதை எடுத்து நீ ஒரு தமிழரா நெக்ஸ்ட் கே கேள்வி கேட்கலன்னு நினைச்சுக்கோ, நீ வெயிட் பண்ணி பாரு.
சாத்தான் பிள்ளையா?
சாத்தான் பிள்ளைன்றாரு, பாவாடை பிள்ளைன்றாரு, நீ எப்படி கிறிஸ்துவ கிறிஸ்துவன் வந்து தமிழ்நாட்டு ஆளுவியான்வாரு, இதெல்லாம் இன்னும் பேசுவாரு. நீ வந்து உங்க அப்பாவே சரியா பாக்கல, இப்ப அரசியல் கட்சி தொடங்கின உன்ன ஒண்டி அப்பா அம்மாவை சேர்த்துக்கின, இதெல்லாம் நிறைய பேசுவாங்க.
ப்ரோ, இப்போ சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை விமர்சிச்சிருக்காரு, சம்பிரதாயத்துக்கு விஜய் பேசுன தப்பு அப்படின்ட்டு எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது சீமான் தாத்தா வந்து நான் எப்பவுமே வந்து கலாய்ப்பேன், எப்பவுமே வந்து கலாய்ப்பேன் இந்த சென்ஸ் சீமான் பண்ற தவறுகளை தான் நம்ம சுட்டி காட்டுறோம். அது மாதிரி விஜய் பண்ற தவறையும் சுட்டி காட்டுறது தப்பு கிடையாது. சீமான் வந்து மிக தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஒரு தலைவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாக்குறத வந்து நீங்க எப்படி சம்பிரதாயம்னு சொல்லுவீங்க? உண்மையிலேயே பாராட்டுறேன், அப்படிலாம் பேசக்கூடாது தம்பி, தப்புன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அந்த அந்த வார்த்தைக்கு வந்து நானும் அக்ரி பண்ணிக்கிறேன். ஏன்னா மக்கள் ஒரு இடத்துல பாதிக்கப்படுறாங்க, தலைவர்கள் போய் பாக்குறாங்க, நிவாரணம் கொடுக்குறாங்க. அதை வந்து இவர் மேடையில பேசும்போது என்னன்னு பேசுறாரு? சம்பிரதாயத்துக்காக போய் மக்களை பாக்குறாங்க, சம்பிரதாயத்துக்காக ட்விட்டர்ல ட்வீட் பண்றாங்க, சம்பிரதாயத்துக்காக போட்டோ போஸ்ட் கொடுக்குறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? ஏங்க உங்களால போய் பார்க்க முடியல மக்களை, உங்களை போய் சந் மக்களை போய் சந்திக்க உங்களுக்கு டைம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஷூட்டிங் நடிக்கணும், உங்களுக்கு வந்து கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போகணும், இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு டைம் இருக்கும். உங்களுக்கு மக்களை போய் சந்திக்க டைம் இருக்காது. ஆனா இந்த மாதிரி கருத்துக்களை யார் சொல்றதுன்னு பார்த்தா நீங்க.
அவர் வந்தா கூட்டம் வந்துருமாங்க நிறைய.
நான் நான் அது நான் அதுக்கு இதே தாங்க நிறைய பேர் சொல்றாங்க, அவர் வந்தா கூட்டம் வந்துரும், கூட்டம் வந்துரும். ஏன் சீமானே கூட சொன்னாரு, தம்பி வந்தா கூட்டம் நிறைய வந்துரும், அதனால தம்பி போகாம இருக்கிறதே நல்லது. அது தப்பு. ஏங்க விஜய் போனா எத்தனை வாட்டி கூட்டம் வரும்ன்றீங்க? இல்ல இப்படியே இருந்துருவாரா, வீட்டுக்குள்ளேயே இருந்துருவாரா? விஜய் போனா ஒரு வாட்டி கூட்டம் வரும், ஏன் மூணு வாட்டி கூட்டம் வரும், ஏன் அஞ்சு வாட்டி கூட்டம் வரும்? அதுக்கு மேல யாரும் மதிக்க மாட்டாங்க. இப்ப Vijay first day first show எவ்வளவு பேர் பாக்குறாங்க? தியேட்டரே ரொம்ப வழியுது. Second day, third day, tenth day, அவ்வளவுதான் கதை. எப்படி கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மி ஆகுதோ அதே மாதிரிதான் நார்மலா இயற்கையா கம்மி ஆகும். ஆனா அதை விட்டுட்டு அவர் வந்தா கூட்டம் ஜாஸ்தி ஆயிடும், கூட்டம் ஜாஸ்தி ஆயிடும்னா அது என்ன கான்செப்ட்னு எனக்கே புரியல. ஒரு ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கும்போது எல்லாருமே வந்து ஒரு ஆசையா வந்து பார்ப்பான். ஏன் நான் கூட போய் பார்ப்பேன், ஐயோ விஜய் சார் வந்துட்டாரான்னு போய் பார்ப்பேன். அதை வந்து நீங்க பத்து வாட்டியும் அவர் வரும்போது நான் போய் பார்ப்பேன்னா பார்க்க மாட்டேன். சோ அந்த மாதிரி மக்களை போய் சந்திக்கிறதோ மக்களுக்கு நிவாரணம் வழங்குறதோ கூட்டம் வந்துரும் அதனால நான் போல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. நாளைக்கு ஓட்டு எப்படி கேட்பீங்க?
இல்ல அவங்க
இல்ல நான் கேட்கிறேன், ஓட்டு நாளைக்கு எப்படி கேட்பீங்க? நீங்க போனா கூட்டம் வந்துரும், ஐயோ கூட்டம் வந்துரும்ட்டு போகாமே இருப்பியா? வீட்டுல இருந்து ஃபேஸ்புக்ல வந்து live video, Instagram live video, YouTube live video போட போறீங்க. அப்போ ஒண்டி போய் மக்களை சந்திப்பீங்களா? ஏன்னா அவன் ஓட்டு போடணும், அவன் கிட்ட இருந்து ஒரு தேவை இருக்கு, அப்போ போய் மக்களை சந்திப்பீங்க. அவன் துன்பத்துல இருக்கும்போது நம்ம போய் பாப்ப பாப்போமானா பார்க்க மாட்டோம்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சமீபத்துல அல்லு அர்ஜுன் வந்து கைது பண்ணாங்க. கைது பண்ணி சிறையில இது பண்ணாங்க, அப்புறம் வெயில்ல வந்துட்டாரு. இந்த மாதிரி சம்பவம் வந்து விஜய்க்கு நடந்திருக்கு, உங்க டிஎம்கே பண்றாங்கன்னு சொல்றாங்க.
எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அல்லு அர்ஜுன் பண்ண தப்பு என்னன்னா போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம போனது. அந்த தியேட்டர்ல வந்து அந்த பர்டிகுலர் ஷோ அலௌடான்றதே ஃபர்ஸ்ட் தெரியல. ரெண்டாவது வந்து நீங்க ஒரு ஆக்டரோ ஒரு செலிபிரிட்டியோ யாரோ போறீங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போறதுல தப்பே கிடையாது. இன்ஃபார்ம் பண்ணிட்டு போனா அங்க எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை போலீஸ் வந்து இதை எடுத்துப்பாங்க. இதே நீங்க வந்து விக்கிரவாண்டி போறீங்க, ஒரு ஏதோ விழுப்புரத்துக்கு போறீங்க, ஏதோ ஒரு நிவாரணம் கொடுக்க போறீங்கன்னா இது மாதிரி இந்த ஏங்க ஒரு சின்ன மீட்டிங் நடத்துறான்னு நினைச்சுக்கோங்களேன், ஒரு தெருவுல ஒரு மீட்டிங் நடத்துறான்னா அவனே போலீஸ் கிட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நடத்தணும். சோ விஜய் ஒரு இடத்துக்கு போப் போறாரா, போலீஸ் கிட்ட ஒரு வார்த்தை, ஏங்க விஜய் வராரு இங்க நலத்திட்ட உதவி தருறதுக்கு, அவ்வளவுதான். போலீஸ் அங்க ப்ரொடெக்ஷனை பாத்துக்க போகுது. நீங்க அதை விட்டுட்டு எல்லாத்துக்குமே வந்து அல்லு அர்ஜுன் மேல கேஸ் வந்த மாதிரி விஜய் மேல கேஸ் வந்துடும். அல்லு அர்ஜுன்னா அரசியல் கட்சி தலைவரா அல்லு அர்ஜுன் இல்லையே, அவர் ஒரு ஆக்டர், தெரியாம போயிட்டாரு, மாட்டிக்கினாரு, ஒரு நாள் ஜெயிலுக்கும் போயிட்டு வெளியிலயும் வந்தாச்சு. விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர்லாம் போயே ஆகணும். அல்லு அர்ஜுனோட கம்பேர் பண்ணிக்கிட்டு விஜய் இருக்க கூடாதுன்றது நான் சொல்லிக்கிறேன் தப்பு, அந்த மாதிரி பேசக்கூடாது.
இல்ல, அந்த மாதிரி களங்கம் ஏற்படுத்துறதுக்காக அப்படி பண்றாங்க, அந்த விமர்சனம் பண்றாங்க.
அது நான் அப்படியே ஏத்துக்கிறேன். களங்கம் ஏற்படுத்துறதுக்காக பண்ணக்கூடாதுன்னா ஒரே வார்த்தை போலீஸ்ல சொல்லிட்டு போன்னு சொல்றேன். நீ வந்து ஒரு தலைவர் நாளைக்கு போய் நலத்திட்ட உதவி வழங்க போறேன்னா போலீஸ் வந்து இல்ல சார் நீங்களாம் வரக்கூடாது தரக்கூடாதுன்னு எந்த போலீஸ்னா சொல்லுமா? சரி சார் வாங்கணும். மிஞ்சி போனா ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண போறாங்க, வேற எதுவும் கிடையாது. விஜய் மவுசுன்றதே வந்து ஒரு பத்து வாட்டி கிரௌட் வரும், பதினோராவது வாட்டில இருந்து விஜய்க்கு கிரௌட் இருக்காது. இதுதான் உண்மை, வேற எதுவுமே கிடையாது.
சீமான் தான் இருபத்தாறு சிஎம் சொல்றாங்க, அது எப்படி சார்?
சீமானுக்கும் விஜய்க்கும் டஃப் காம்படிஷன் இருக்குங்க. நான் பல வாட்டி சொல்லிட்டேன், மற்ற எதிர்கட்சிகள்லாம் வேஸ்ட். சீமானுக்கும் விஜய்க்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் வேட்பாளர் யார், யார் சிஎம் ஆக போறான்றதுல கூட காம்படிஷனா இருக்கும். அது ஃபேஸ்புக்கா இன்ஸ்டாகிராமா யூடியூப்லயான்னு தான் தெரியல, ட்விட்டரும் சேர்ந்துக்கும். இந்த சோசியல் மீடியாஸ்ல யார் சிஎம்னா இவங்க மூணு பேர்ல இருந்து யாருன்னா ஒருத்தர் கண்டிப்பா வருவாங்க.
சீமான் தான் வருவார் அடிச்சு சொல்றாங்க.
ஆஹ் வரும். சீமானுக்கும் விஜய்க்கும் டஃப் ஃபைட் இருக்கும். நான் ஏன் சொல்றேன்னா ஒண்ணு இல்லைங்க, இப்போ விஜய் வந்து இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கு வராம இருக்கிறது தப்பு. இன்னுமே வந்து பாருங்க, ஒரு பத்திரிகையாளரை இன்னுமே சந்திக்கலங்க. இதை யாருன்னா பத்திரிகையாளர் போய் விஜய் கிட்ட கேள்வி, ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டாரு, எதுக்கு சந்திக்கணுமா?
எதுக்கு சந்திக்கணும்னு கேக்குறாங்க.
கட்சி கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம்.
அதான் கொள்கையை மாநாட்டுல
ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்பயும் கேட்டா இதே பதில் தான் வரும். இப்பதாங்க கட்சியை தொடங்கியிருக்காரு, அதுக்கு இன்னும் பத்திரிகையை சந்திக்க சொல்றீங்க. ஏன் என்கிட்டே வந்து ஒரு நூறு பேர் மைக்க வச்சு நீட்டின்னு கேள்வி கேட்கறீங்க, பதில் சொல்றேன். நான் ஒரு கட்சி தலைவரா கிடையாது, ஒரு சாதா ஒரு மனுஷன், ஒரு ரிவ்யூ கொடுக்குற மனுஷன், ஒரு கட்சிகளை பத்தி கொள்கைகளை பத்தி பேசுறேன். என்கிட்ட இவ்வளவு மைக்கை நீட்டிட்டு கொஸ்டின் கேட்கும்போது இப்ப இவ்வளவு மைக் இல்ல, உடனே வந்து கமெண்ட்ஸ்ல போடுவான், நீ நாலு மைக்குக்கு பேட்டியை கொடுத்துட்டா நீ பெரிய இவனா அப்படின்ட்டு. சரி நாலு மைக்கை கூட வச்சுக்கோ, நாலு மைக்காரன் கொஸ்டின் கேக்குறீங்க ஆன்சர் பண்றல, விஜயால ஏன் முடியல? ஒரு கட்சி தலைவருங்க, மக்களை சந்திக்கணும், ஓட்டு கேட்கணும், உங்க கொள்கையை விவரிக்கணும், இதை கூட விஜயால பண்ண முடியலையே. நீங்க எப்படி ஒரு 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 அரசியல் கட்சி தலைவர்ன்ற மாநாட்டுல என்ன பண்றீங்க? ஏவி உங்களுக்கு என் கொடியோட டீடைல்ஸ் வேணுமா? என் குரல்லையே பேசியிருக்கிற ஏவி பாருங்க.
பாட்டோட டீடைல்ஸ் வேணுமா? ஏவி பாருங்க. என்னது இது?
சீமான் வந்து தம்பிகளை சக தோழர்கள்னு சொன்னாருங்களா, அது பத்தி நீங்க என்ன?
பேப்பரை வச்சு ஆஹ் அது சகத்தோட தான். பேப்பர்ல வச்சு ஆஹ், அஞ்சு தலைவர்கள், அந்த அஞ்சு தலைவர்களை கூட பேப்பர்ல வச்சு படிக்கிறாரு. இதெல்லாம் கேட்டா தப்புன்றீங்க. அவருக்கு என்னங்க மா- வேற தெரியுது? சினிமாங்க, சினிமா ஃபேம், பின்னாடி கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்கு.
ஆனா கரெக்டா படிக்கிறாருன்னு சொல்றாங்களே.
எது?